இது Vaara Valam செய்திகள். மட்டக்களப்பு பூநொச்சிமுனையில் இராணுவம், விசேட அதிரடிப்படை, போலீசார், மோப்ப நாய்கள் சகிதம் பாரிய சுற்றி வளைப்பு தேடுதல். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பூநொச்சிமுனை பச்சை வீட்டு திட்டம் பிரதேசத்தில் இன்று காலை இராணுவத்தினர், போலீசார், விசேட அதிரடிப்படையினர் இணைந்து பாரிய தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். இதற்கென மோப்ப நாய்களின் உதவியும் பெறப்பட்டிருந்தன. கடந்த பதினைந்தாம் தேதி குறிப்பிட்ட கிராமத்தில் உள்ள வீடு ஒன்றில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பு சம்பவம் மற்றும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி வீட்டின் குறித்த வீட்டின் முன்பாக இருந்து கண்டெடுக்கப்பட்ட கைக்குண்டு ஆகிய சம்பவங்களைத் தொடர்ந்து மேற்படி சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அதிகாலை ஆரம்பித்த இச்சுற்றி வளைப்பு தேடுதலின் போது போலீசாரும் இராணுவத்தினரும் விசேட அதிரடிப்படையினரும் வீடு வீடாக சென்று மோப்ப நாய்கள் சகிதம் தேடுதல்கள் நடத்தினர். சுமார் முப்பத்தைந்து வீடுகள் இவ்வாறு சுற்றி வளைப்பு தேடுதல் நடவடிக்கைக்கு உட்படுத்தப்பட்டதாகவும் இதில் இருபத்தெட்டு போலீசார், பத்து விசேட அதிரடிப்படையினர், இருபத்தி இரண்டு இராணுவத்தினர் என சுமார் அறுபது படையினரும் போலீசாரும் ஈடுபடுத்தப்பட்டிருந்ததாகவும் காத்தான்குடி போலீஸ் நிலைய பதில் பொறுப்பதிகாரி எஸ் ரமேஷ் தெரிவித்தார். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.